பொதுச் செயலாளர் அறிவிச்சா என்ன போச்சு? அதிமுகவில் அம்மாவுக்கு பிறகு சின்னமான போய் காலில் விழுந்தாங்க. அப்படியே நாம் தமிழர் உழப்புறாங்க? அப்படி ஒன்றும் கிடையாது. ஒரு வேளை அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய மனைவியை பொதுச் செயலாளர் அறிவித்தாலும் யாரும் சீமான் தம்பிகள் யாரும் சாப்பிடாம இருக்க போகிறதில்ல, உண்ணாவிரதம் இருக்க போகிறதில்ல, கொடி பிடிக்க மாட்டேன்னு சொல்ல போகிறதில்ல, கோஷம் போடாமல் இருக்க போகிறதில்ல, தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்களிக்காமல் இருக்க போகிறதில்ல. ஃபார் your kind information, கழக உடன்பிறப்புகளே, ஒருவேளை அண்ணன் சீமான் முக்கியத்துவம் கொடுக்கல, உங்கள் பேச்சை தான் முதல்ல கேட்டு செஞ்சார். இப்போ பாருங்க, உங்கள் பேச்சை கேட்குறாரா? கேட்கல. அவருக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இருக்குது, ஒரு கூட்டம் இருக்குது வேலை செய்யுது, அவருக்கு ஒரு அட்வைசரி டீமும் இருக்குதுங்க, ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு இருக்குது. அவங்க சொல்கிறதான் அண்ணன் கேட்குறாரு. அவருக்கு வெளிநாட்டிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுங்க. அங்கே ஈழத்தமிழர்கள் சொல்கிறாங்க, இவர் செய்கிறாரு, அங்கே ப்ராமிஸ் பண்ணுது. அதனால் பரப்புறாங்க அவதூறை. அந்த அவதூறுகளில் மிக முக்கியமான ஒன்று தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவியை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆக்குகிறார்கள் அப்படிங்கிற அவதூறு. ஏன்பா இது நீ அவதூறுனே சொல்கிறியா? மண்டையை வச்சு அண்டை கொடுக்குற போல இருக்குதே. வர வர நீங்களும் கழக ஊப்பி மாதிரி ஆகிட்டீங்களேப்பா சீமான் தம்பியெல்லாம். அண்ணன் சீமான் அவர்கள் வச்சிருக்கிற டார்கெட் எவ்வளவு? 1 கோடி வாக்காளர்கள். புதிய 1 கோடி நாம் தமிழர் உறவுகளை அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் டார்கெட்டாக எதிர்பார்க்குறாங்க. 1 கோடி வாக்காளர்கள் கிடைச்சிட்டா என்னங்க லாபம் நாம் தமிழர் கட்சிக்கு, அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்னங்க லாபம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த 1 கோடி வாக்காளர்களும் அடுத்த 2 ஆண்டில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் 2 வாக்காளர்களை கொண்டு வந்தால் மொத்தமாக 3 கோடி வாக்காளர்கள் ஆகுது. கிட்டத்தட்ட 6 கோடி வாக்காளர்களில் 3 கோடி வாக்காளர்களுக்கு மேலே அண்ணன் சீமான் அவர்கள் கைவசம் இருக்கிறதுனால நேரடியாக முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்பு. பேர் சாராய கடைகள்லையும் கூட்டம் கூட்டமாக நிற்கிற போது இவங்க மத்தியில் வாழ்கிறதே முதல்ல ஒரு சாதனை தான். அப்படின்ற போது கட்சி நடத்தி நாட்டில் குடிக்காத மது புகை பிடிக்காத ஒரு கூட்டத்தை இளைஞர் பட்டாளத்தை ரெடி பண்ணுறதே ஒரு பெரிய சாதனை தான். அதுக்கே முதல்ல அவருக்கு பாரத ரத்னா விருதே கொடுக்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நாம் தமிழர் கட்சி தன்னுடைய பாதையிலிருந்து திசை மாறுகிறதா? நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாகிறதா? நாம் தமிழர் கட்சி தன்னுடைய குடும்ப அரசியலை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறதா? நாம் தமிழர் கட்சியில் நிர்வாக சீர்கேடு இருக்குதா? நாம் தமிழர் கட்சி இப்படி பண்ணுதா அப்படி பண்ணுதான்னு சமீப காலமாக கிட்டத்தட்ட 2-3 வருடங்களாக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி மேலே அவதூறுகளை அதிகமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அதிகமான அவதூறுகளில் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸையும் சேர்த்து கிண்டல் பண்ணுற அளவுக்கு அவதூறுகள் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த அவதூறுகளில் சமீபத்தில் பரப்பின அவதூறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆகிறாரா அப்படிங்கிற இடத்த கூட நிறுத்தியிருக்குது. அவதூறுன்னு சொல்கிற பல பேர் உண்மைன்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி இது, நீ சொல்கிறது நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். சரி, உங்களுக்கு தோணுதா? அப்போ அதை என் மன கருத்துக்களை பேசிட வேண்டியதான். இப்போ இந்த என் மன கருத்துக்கள் அப்படின்னு சில வீடியோக்கள் போட்டாலே அது எவ்வளோ நேரம் போகுதுன்னு தெரியல, வாட்டு போயிட்டே இருக்குது. அதனால் நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் பாருங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி மேலே மட்டும் தொடர்ந்து ஏன் அவதூறு வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த சிக்கல் எங்கிருந்து துவங்குது, இது எப்படி தீர்த்து வைக்கலாம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய மனைவியை பொதுச் செயலாளர் அறிவிச்சிட்டதுனால நாட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடாது, இந்தியாவோட எக்கனாமி விழுந்துராது, இல்லை நாளைக்கு எல்லாரும் சாப்பாட்டுக்கு வழியெல்லாம் போயிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி பிரச்சனை வந்துடாது. திடீர்னு ஸ்டாலின் அவர்கள் கோவிச்சுக்கிட்டு டாஸ்மாக்கை நிப்பாட்டிட போகிறதில்ல. இல்லைன்னா வந்து உதயநிதி ஸ்டாலின் எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம், அப்பா தாத்தா தயவால் வந்த அமைச்சர் பதவி வேண்டாம், நான் வந்து மொத்தத்தையும் இதை விட்டு அரசியல் விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறதும் இல்லை. நான் தகுதி இல்லாத ஒருத்தன், என்னை போய் முதலமைச்சர் ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்க போகிறதில்ல. சரிதானா? அப்பா தயவில் வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு நிர்வாகத்திறமை தெரியலை அப்படின்னு அவர் மன்னிப்பும் கேட்க போகிறது கிடையாது. அப்போ ஏன் இது நம்ம இணையதளம் பெருசு பண்ணுது, அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியலை மட்டும் ஏன் தொடர்ந்து விமர்சிக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம் தமிழர் கட்சி செய்த சாதனைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். என்னப்பா நாம் தமிழர் கட்சி சாதனை பண்ணியிருக்குதா? அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீங்கள் எப்படி சாதனை அப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல இவங்க மத்தியில் கட்சி ஒன்று நடத்துறதே சாதனை தானே. என்ன, நாட்டு மக்களில் பாதி பேர் குடிகாரனாக இருக்கிற போது, பாதி பேர் மருத்துவமனைகள்லையும், பாதி பேர் நீதிமன்றங்கள்லையும், பாதி பேர் சாராய கடைகள்லையும் கூட்டம் கூட்டமாக நிற்கிற போது இவங்க மத்தியில் வாழ்கிறதே முதல்ல ஒரு சாதனை தான். அப்படின்ற போது கட்சி நடத்தி நாட்டில் குடிக்காத மது புகை பிடிக்காத ஒரு கூட்டத்தை இளைஞர் பட்டாளத்தை ரெடி பண்ணுறதே ஒரு பெரிய சாதனை தான். அதுக்கே முதல்ல அவருக்கு பாரத ரத்னா விருதே கொடுக்கலாம். உண்மைதாங்க. நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்கிற இடத்துல எங்கேயாச்சும் போயிட்டு விருதுநகரில் ஒரு கூட்டம் போட்டிருக்காரு, திண்டுக்கல்லில் கூட்டம் போட்டிருக்காரு, ஏதோ ஒரு எந்த மாவட்டம்னாலும் சரி, எந்த இடத்துல அண்ணன் சீமானில் போட்ட கூட்டத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒயின் ஷாப்பில் திராவிட பானை கடையில் எவ்வளவு சரக்கு விற்றுருக்குது அன்னைக்கு டேட்டா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கமாக இருக்கிற வியாபாரம் தான், எந்த வியாபாரம் அடிஷ்னலாக கூடியிருக்காது. ஆனால் அதுவே திமுக போட்ட கூட்டமாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இன்ன பிற எந்த கட்சிகளாக இருக்கட்டும், கூட்டம் போட்டு கூட்டம் கூடுச்சுன்னா அங்கே வந்து எவ்வளோ சாராயம் விற்றுருக்குதுன்னு கணக்கு எடுத்தீங்கன்னா முன்பு இருந்ததை விட இன்னைக்கு கூடுதல், முன்பு இருந்ததை விட இன்று கூடுதல் அப்படிங்கிற தகவலை டாஸ்மார்க் அதிகாரி உங்களுக்கு கொடுப்பார். அப்போ சீமான் கட்சியில் மட்டும் ஏன் நடக்கலை அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் இங்கே பிரச்சனையே ஆரம்பிக்குது நாட்டுக்கு. அங்கே தான் ஆளுகிறவங்களுக்கு ஒரு கலக்கமே ஏற்படுது. அந்த கலக்கத்தை ஏற்படுத்தின கலகக்காரன் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதனால தான் தொடர்ந்து அவர் மேலே மட்டும் அவதூறு. ஊருக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 250 கட்சி இருக்குது. என்னப்பா 250 கட்சியா, நீ பாட்டு அள்ளி விடுற அப்படின்னு நினைக்கிறீங்களா? தேர்தலில் போட்டி போடுறது என்னம்போ 10ஓ 12ஓ தான். ஆனால் நாங்கள் வச்சுருக்கிறோம் கட்சி அப்படின்னு சொல்கிற பேரில் பல லெட்டர் பேட் அமைப்புகளும் இருக்குது. பாதி பேர் டேக்ஸை கணக்கு காமிக்கிறதுக்காக கட்சி தொடங்குறாங்க. இப்போ நம்ம விஜய் தொடங்குறாருல, அது மாதிரி 200 கோடி சம்பளம் வாங்குறாரு, எப்படி வரி கட்டுறது, கட்சி தொடங்கி கழிச்சிக்க வேண்டியதான் கணக்கை அப்படின்ற மாதிரி பல பேர் கட்சி வச்சுருக்காங்க. அது தனி கணக்கு. தொழிலதிபர்கள் வச்சிருக்க கட்சி தான் தனி கணக்கு. இப்போ இந்த லெட்டர் பேட் அமைப்புகள் நிறைய இருக்குது. இந்த லெட்டர் பேட் அமைப்புகளில் பெரும்பாலான லெட்டர் பேட் அமைப்புகள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுது.
அது எப்படி நீ திமுக ஆதரவாக செயல்படுன்னு சொல்லுத? ஏன் அதிமுக ஆதரவாக செயல்படாதா? காங்கிரஸ் ஆதரவாக செயல்படாதா? பிஜேபி ஆதரவாக செயல்படாதா? அப்படின்னு உங்களுடைய அறிவாளித்தனமான கேள்விகள் வரலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக அதிகமாக செயல்படுது அப்படிங்கிறதா உண்மை. பிஜேபிக்கு ஆதரவாகவும் பல லெட்டர் பேட் அமைப்புகள் இருக்குது. ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து கூட்டமே போட்டுச்சு ஒரு திராவிட கூட்டம். என்னப்பா கூட்டமே போட்டுச்சு திராவிட கூட்டங்களுக்கு புரியலையே அப்படின்னு கேட்டால், 32 அமைப்புகள் ஒன்று கூடி, பெரியாரிய உணர்வாளர்கள் ஒன்று கூடி தனி ஒரு நபரை எதிர்த்தாங்க. எந்த காரணத்துக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்மையில் ஈரோடில் ஒரு இடைத்தேர்தல் நடந்துச்சு. நடந்தது நம்ம இடைத்தேர்தல் தான். அதை அளவுக்கு செலவு பண்ண பணம் பார்த்தீங்கன்னா ஏப்போ பொது தேர்தலில் செலவு பண்ண அளவுக்கு பண்ணாங்க. அந்த இடைத்தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் பிரச்சார மேடையில் பேசும் பொழுது, வீட்டில் தெலுங்கும் வெளியே தமிழும் பேசுகிறவங்க கொஞ்சம் ஏமாத்துறீங்க நாட்டை அப்படிங்கிறத உண்மையை போட்டு உடச்சு விட்டார். போட்டு உடச்ச உடனே இந்த பையனுக்கு ஐயோ என்னடா அது நம்ம உண்மை நம்ம அடிமடியில் கை வச்சிட்டா இருந்தாலும் அப்படின்ட்டு ஒன்று கூடி பூரா பேரும் நமக்கு எதிர்ப்பு கூட்டம் போட்டாங்க. அதிலே தெரிஞ்சுக்கணும் கலகக்காரன் எவ்வளோ பெரிய ஆளுன்ட்டு. நம்ம கலகக்காரன் பண்ண சம்பவம் அப்படி. இப்படி சம்பவம் பண்ணிகிட்டு இருக்க கலகக்காரனை எப்படியாவது இந்த கட்சியை கலக்க வைக்கணும், இந்த கட்சியை வளர விடாமல் தடுக்கணுங்கிற முயற்சியில் கடந்த 5 ஆண்டுகளாக தொடர்ந்து அதிகமான அவதூறுகள் பரப்பிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த 5 வருஷம் மட்டும் பரப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவின் தோல்வி வரலாறை தேட வேண்டியிருக்குது. தோல்வி வரலாறுல தான் நாம் தமிழரின் வெற்றி வரலாறு இருக்குது. ஒரு 2 தேர்தலுக்கு முன்னாடி திமுக தோற்று போச்சு, ஊர் அறிஞ்ச விஷயம் தானே நினைக்கலாம். அந்த தோல்வியில் என்ன நடந்துச்சுன்னா, திமுக தோற்றது 1.1 விழுக்காடு. அந்த ஓட் பேங்கில் தோற்று போச்சு. 1.1 ஓட்டு அந்த பர்சன்டேஜில் தோற்று போச்சு. அதே தேர்தலில் நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி எடுத்த ஓட்டு 1.1% ஓட்டு எடுத்தாங்க. என்ன அப்படி இல்லையே, அப்போ மக்கள் நல கூட்டணியா? மக்கள் நல கூட்டணி ஒரு ஆரம்பித்தாங்க, எங்கே போனாங்கன்னு தெரியல இல்லையா? அந்த கூட்டணி ஒன்று இருந்துச்சே, பாமக போட்டிட்டுச்சே, அதெல்லாம் நீ இது பண்ணல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவர்களும் தோல்விக்கு காரணம், நாம் தமிழரும் தோல்விக்கு காரணம். ஆனால் அவங்களால திமுக தோற்றாலும் திமுக அவங்க மேலே கோபத்தில் இருந்தாலும் அடுத்த தேர்தலில் ஓடி போய் திமுக தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. இன்னொரு கட்சி அடுத்த தேர்தலில் ஓடி போய் அதிமுக தஞ்சம் அடைஞ்சிருச்சு. ஆனால் சீமான் அப்படி தஞ்சம் அடையலை. திமுக எதிர்பார்க்குது, தஞ்சம் அடைஞ்சிரு, என்னை தோல்வி பண்ண வைக்காத, நம்மளாம் ஒரே டீமாக இருந்துக்குவோம், ஈழத்தில் நடந்ததெல்லாம் ஒரு இன்சிடென்ட் விட்டுரு அப்படின்னு சொல்லுது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, அதுதான் ஆச்சே, இவ்வளோ கேஸ் போட்டாச்சே, 100 கேஸ் போட்டிங்களே, சரிதான் போங்கடா டேய், போனால் போ, ஜெயிலில் தூக்கி போடு, ஒரு 5-6 வருஷம் நான் ஜெயிலில் போடு, நான் ஜெயிலில் இருந்துட்டே கட்சி நடத்துறேன்டா அப்படிங்கிற முடிவை அண்ணன் எடுத்துட்டார். அப்போ என்ன பண்ணுறது, வழி இல்லை. அவதூறுகள் தொடர்ந்து பரப்புகிறாங்க. அடுத்த தேர்தல் வருது, நம்ம ஆள் சும்மா இருக்காமல் கிட்டத்தட்ட 8% ஓட்டை வாங்கி வைக்கிறார்.
8% ஓட்டை தனி ஒரு மனிதன் கிளம்பி வந்து கலகத்தை ஏற்படுத்தி அந்த கலகக்காரன் உருவாக்கின வாக்காளர்கள் 8% தமிழகத்தில். கிட்டத்தட்ட 38 லட்சம் 40 லட்சம் ரவுண்டாக வைங்க. இந்த 40 லட்சம் வாக்காளர்களும் ஆளுக்கு ஒரு வாக்காளரை வர்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட்டு வந்தா அப்படின்னா நிலைமை என்ன ஆகும் பாருங்க. அண்ணன் சீமானவர்கள் வச்சிருக்கிற டார்கெட் எவ்வளவு? 1 கோடி வாக்காளர்கள். புதிய 1 கோடி நாம் தமிழர் உறவுகளை அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலில் டார்கெட்டாக எதிர்பார்க்குறாங்க. 1 கோடி வாக்காளர்கள் கிடைச்சிட்டா என்னங்க லாபம் நாம் தமிழர் கட்சிக்கு, அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்னங்க லாபம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அந்த 1 கோடி வாக்காளர்களும் அடுத்த 2 ஆண்டில் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் 2 வாக்காளர்களை கொண்டு வந்தால் மொத்தமாக 3 கோடி வாக்காளர்கள் ஆகுது. கிட்டத்தட்ட 6 கோடி வாக்காளர்களில் 3 கோடி வாக்காளர்களுக்கு மேலே அண்ணன் சீமான் அவர்கள் கைவசம் இருக்கிறதுனால நேரடியாக முதல்வர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாதி பேர் ஓட்டு போட போகிறதில்ல, ஓட்டுகள் பிரியும், கூட்டணி கட்சிகள் ஓட்டு, பாதி பேர் வெட்டி வியாக்கியானம் பேசிட்டு நோட்டாவில் ஓட்டு போடுவியான். இப்படிலாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது பாராளுமன்ற தேர்தலில் 1 கோடி ஓட்டு வாங்கினா சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்கள் என்ன செய்றாரு? ஓப்பனாக ஜெயிச்சிடுறாரு. வேட்புமனு கொடுத்துட்டு பட்டாசு போட்டுடலாம். அந்த சூழ்நிலைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு. இப்போ இது யாருக்கு கலக்கமாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. யாருக்கு கலக்கமாக இருக்கும்? இவ்வளோ வருஷம் ஆட்சி பண்ணி நாட்டை ஆட்டையை போட்டவங்களுக்கு கலக்கமாக இருக்குமா இல்லையா? ஈழத்தில் பல பேர் செத்து போகிறப்போ அது ஒரு இன்சிடெண்ட் தான், மறந்துருங்க அப்படின்னு பேசக்கூடிய கட்சியாக இருக்கிற விசிகாவுக்கும் ஆதரவு கொடுத்த காங்கிரஸுக்கும் கூடவே இருந்து கூட்டணியில் கும்மி அடித்த திமுகவுக்கும் என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், அவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்கள் ராவணனின் வாரிசுகள், நாமெல்லாம் ராமனின் வாரிசுகள் பேசின பிஜேபிக்கும் கலக்கமாக இருக்குமா இருக்காதானே? இருக்கும்ல. அந்த கலக்கத்தின் வெளிப்பாடு தான் பல வகையான அவதூறுகள். எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அவதூறுகள். இது நிற்காது. இன்னும் இதை விட கேவலமான வார்த்தைகளில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பேசுவாங்க. நம்ம காதெல்லாம் ரெண்டு கருகி போகிற அளவுக்கு திமுக இனி மேடைகள்ல அண்ணன் சீமானவர்களை குறித்து பேசும், அதில் மாற்றமே இல்லை. அப்படி பேசும். எப்போ? எந்த பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே ஓட் பேங்கை பார்த்த உடனே பல பேர் திமுக நெஞ்சட செத்து போயிருக்கான். பிசிகால பாதி பேர் தற்கொலை பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. என்ன தம்பி இந்த வார்த்தைலாம் சொல்கிற அப்படின்னா வேற வழி தெரியல அவங்களுக்கு, நெஞ்சு அடைச்சிருவாங்க. ஒருத்தமெல்லாம் இப்படி இப்படி சொடக்கு போட்டு சவால் விடுறான். அவனுக்கு அந்த கட்சியுடைய தலைவர் விருது கொடுக்குறாரு. ஓசி சோறு வீரமணி விருது கொடுக்குது. என்னடா ஓசி சோறு வீரமணின்னு சொல்கிறான், அந்த ஆள் வாழ்நாள் வேற என்ன வேலை பார்க்குறாரு? என்ன வேலை பார்த்தாரு? உழைச்சி சாப்பிட்றக்க வேலை பார்த்தாரா? ஒன்றும் பார்க்கல இல்லை. அப்போ ஓசி சோறு தானே. சரி, எதுக்காக விருது கொடுக்குறாங்க? அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ந்து அவர் எதிர்த்து பேசிட்டாராம்.
வேற ஏதாச்சும் புதுசாக பண்ணாங்களா? ஒன்றுமே பண்ணல. அப்படி எதிர்த்து என்னங்க பேசினாரு? கொள்கை ரீதியாக பேசினாரா? அவதூறு பரப்பினார். அவதூறு பரப்புறதே 24 மணி நேரத்து வேலையாக பல பேரை கழகம் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு. அப்போ இந்த 200 ரூபா ஊப்பிகள்லாம் என்ன செய்கிறாங்க? அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்கி கதறாங்க. எப்படியாவது சீமானை வீழ்த்திடணும், அதுதான் அவங்க கொடுத்துருக்க அசைன்மெண்ட். அதுக்கு என்ன வேணாலும் பேசு, கட்சி நம்மக்கிட்ட இருக்குது, காவல்துறை நம்மக்கிட்ட இருக்குது, என்ன வேணால் பேசு, பார்த்துக்கலாம், உன்னை எவனும் ஒன்றும் பண்ண மாட்டான். அந்த முடிவை கழகம் அவங்களுக்கு என்ன செய்யுது? ப்ராமிஸ் பண்ணுது. அதனால் பரப்புறாங்க அவதூறை. அந்த அவதூறுகளில் மிக முக்கியமான ஒன்று தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவியை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆக்குகிறார்கள் அப்படிங்கிற அவதூறு. ஏன்பா இது நீ அவதூறுனே சொல்கிறியா? மண்டையை வச்சு அண்டை கொடுக்குற போல இருக்குதே. பரபர நீங்களும் கழக ஊப்பி மாதிரி ஆகிட்டீங்களேப்பா சீமான் தம்பியெல்லாம். இப்படிலாம் இருக்காதியா, ஏதோ மேட்ரு இருக்குது, இல்லாமலாம் பெரிய பரவாயில்ல, நெருப்பு இல்லாமல் புகையுமா அப்படின்னு நீங்கள் அறிவாளித்தனமாக யோசிக்கிறது அப்படியே எனக்கு கேட்குது. சரி, கம் டு the point அப்படின்னு சொன்ன மாதிரிக்க இப்போ அண்ணன் சீமான் அவர்களுடைய மனைவியை கட்சியின் பொதுச் செயலாளர் அறிவிக்கிறார். அண்ணனே அறிவிச்சிட்டார். இதில் யார் எதிர்க்கணும்? இல்லை யார் எதிர்க்கணும்னு கேட்குறேன். சீமான் அவர்களுடைய தம்பி, தங்கைகள், அக்காக்கள், அண்ணன்கள் அவங்க தானே கட்சியில் இருக்கிற கூட்டம் தானே எதிர்க்கணும். அது ஒரு உள்கட்சி பிரச்சனை. காங்கிரஸில் ஒரு பிரச்சனைனா யார் எதிர்க்கணும்? காங்கிரஸ்காரர் எதிர்க்கணும். பிஜேபியில் ஒரு பிரச்சனை யார் எதிர்க்கணும்? பிஜேபிக்காரன் பிரச்சனை எதிர்க்கணும். திமுக ஒரு பிரச்சனை யார் எதிர்க்கணும்? திமுக எதிர்க்கணும். ஆனால் பாருங்க, நாம் தமிழர் கட்சியில் ஒரு உள்கட்சி பிரச்சனைனா உடனடியாக ஊரை கூப்பிட்டு திமுக வந்து சொல்லுது, அதை பேசுங்க, அதை பேசுங்க அப்படி. எப்படா நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டெல்லாம் என்ஐஏ ரைடு போயேன்னு காத்திருக்காங்க. ரைடு போன உடனே கவர்மெண்ட் அதிகாரி ரைடு போகிறாரு, ரைடில் என்ன சிக்கிச்சு, என்ன ஆவணங்கள் சிக்கிச்சு, எதுக்காக அவர் ரைடு பண்ண வந்தாங்கிற தகவலை அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்களோட சுப்ரீம் ஆஃபீஸர் கொடுக்குறாங்க. அந்த ஆஃபீஸர் நீதிமன்றத்தை கொடுக்க போகிறாரு, என்ன வழக்கோ அதை சந்திக்க போகிறாங்க. ஆனால் பாருங்க, இந்த தினமலருக்கும் தினகரனுக்கும் ரெண்டு பத்திரிகையாளர்களும் கூப்பிட்டு வாங்க, இங்கே வாங்க, அதில் கட்சியில் ஒரு முக்கியமான நிர்வாகி ஒருத்தர் இருக்காரு, அவர் கட்சியை ரெண்டாக உடச்சி ஒரு கட்சி தொடங்க போகிறாரு, இந்த தகவலை நோட் பண்ணிக்கிடுங்க, செய்தியில் போட்டுருங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்புங்க, எல்லாம் நெசம். எங்கேயா கொடுப்பாங்களா அப்படி? ஆட சத்தியமாக அந்த ரெண்டு பேரும் செய்தி போட்டாங்க. திமுக ஆதரவாக இருக்கிற தினகரனும் பிஜேபி ஆதரவாக இருக்கிற தினமலமும் போட்டுச்சு. அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல் என்ன, ரெண்டு பேரும் ஒன்று தான். நாம் தமிழர் கட்சி அழிக்கிறதுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக யோசிக்கிறாங்க. அப்போ அவதூறுகளை எத்தனை திசைகள்லேருந்து பரப்புவாங்க நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் மனைவி உள்கட்சி பிரச்சனை ஆக்கிட்டாரு, இந்தப்பா இவர் தான் பொதுச் செயலாளர் சொல்லிட்டார். என்ன பண்ண போகிறாங்க சீமான தம்பி? என்ன பண்ண போகிறாங்க? வேண்டாம்னு சொல்ல போகிறாங்களா? எத்தனை பேர் சொல்ல போகிறாங்க? ஏன் சொல்ல போகிறாங்க? நியாயமான காரணம் என்ன? இது எல்லாமே கட்சி பார்த்துக்கணும். ஏன் திமுக இந்த கவலை?
திமுக வரலாறுக்கே வருவோமே. முத்தமிழறிஞருடைய மகன், அவரைத்தான் பிரபலப்படுத்துகிறாங்க. நான் வந்து கட்சியில் இருக்க மாட்டேன், இதுக்கு அவமானமாக இருக்குது, பல பேர் உழைச்சி உருவாக்குன உயிரை தியாகம் பண்ணி உருவாக்குன இயக்கம் அது, அவருடைய மகனை பிரதிநிதித்துவம் கொடுக்குறாரு, நான் வெளியே போறையா அப்படின்ட்டு போனார் ஐயா வையாபுரி கோபால்சாமி நாயுடு. வெளியே போகிறாப்புல. கிட்டத்தட்ட 18 மாவட்ட செயலரோ 28 மாவட்ட செயலரோ கட்சியை பாதியை கூட்டு போயிட்டாப்புல. அவருக்கு ஆதரவாக 4 பேரோ 3 பேரோ நம்ம தீக்குளிச்சு இறந்து வேற போனாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் அதை பற்றிலாம் அந்த பேருக்கு மறந்துட்டாங்க. அது உள்கட்சி பிரச்சனை, அதை பேசாதீங்க. சரி, இப்போ நம்ம உதயண்ணா பேசாதீங்க. கட்சியில் இருக்கிற எல்லா முக்கிய நிர்வாகிகளுடைய மகன்களும் எம்பியாக இருக்கிறாங்க திமுகவில், அதெல்லாம் பேசக்கூடாது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் என்ன நடக்குது, நாம தமிழர் கட்சிக்காரன் பாத்ரூமில் போய் என்ன பண்ணுறான், அது வரைக்கும் அவங்களுக்கு நியூஸ் வேணும். நமக்கு இங்கே அவதூறுகளை பரப்புறதுக்கு பல பேர் காத்திருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய மனைவியை பொதுச் செயலாளர் அறிவிக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோமே, இந்த நெருக்கடியை கொடுத்தது யாராக இருக்கும்? ஒன்று, இவங்க தான் அறிவிச்சிடு அறிவிச்சிடுன்ற மாதிரி செஞ்சிரு செஞ்சிரு இந்த வேலையை செஞ்சிடு அப்படின்ற மாதிரி இவங்களே ப்ரெஷர் கொடுக்குறது. இன்னொரு பக்கம் உள்கட்சிக்குள்ளாரே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகள் அறியப்பட்டவங்களிடத்துல உளவியலாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது. என்ன தாக்கத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, உங்கள் பேச்சு தான் முதல்ல கேட்டு செஞ்சார், இப்போ பாருங்க உங்கள் பேச்சை கேட்குறாரா? கேட்கல. அவருக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் இருக்குது, ஒரு கூட்டம் இருக்குது வேலை செய்யுது, அவருக்கு ஒரு அட்வைசரி டீமும் இருக்குதுங்க, ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு இருக்குது, அவங்க சொல்கிறதான் அண்ணன் கேட்குறாரு. அவருக்கு வெளிநாட்டிலேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுங்க, அங்கே ஈழத்தமிழர்கள் சொல்கிறாங்க, இவர் செய்கிறாரு, அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருதுங்க அப்படின்னு ஒரு கூட்டம். இப்படி ஒவ்வொரு விதமான முன்னுக்கு பின்னான கருத்துக்களை அண்ணன் யார்ட்டையும் கருத்து கேட்கறது இல்லை, அவர் பாட்டு லெட்டர் பேடில் கையெழுத்து போட்டு நீக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பரப்பி விடும் பொழுது என்ன ஆகும்னா, இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இல்லைன்னு ஒரு பக்கம் நம்பினாலும் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்தை விதைச்சிடுறது. எப்படிங்க, இங்கே பேய் இருக்குன்னு சொல்லலை, இருந்தாலும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது பேயின்னு ஒன்று இருக்குமோ அப்படின்ற மாதிரி நமக்கு சந்தேகம் வருது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தேகத்தை உளவியலாக உருவாக்கிடுறது. உருவாக்குனதுக்கு பிறகு ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் இதுக்கு தான் அது அன்னைக்கு சொன்ன பார்த்தியா அப்படின்றது போல் நமக்கு ஒரு தோணும். அதே டைமில் அதை பேசுறது. இந்த வேலையை கணக்கு கச்சிதமாக பண்ணுறாங்க கிட்டத்தட்ட 5 வருடங்களாக. பல நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போயிருக்கிறாங்க. போனவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தில் போயிருக்காங்க. சில பேர் ரூபாய்களை ஆட்டை போட்டு போயிருக்காங்க. சில பேர் அண்ணனுக்கு பிறகு நான் தான் அந்த நாற்காலியில் அப்படின்ற மாதிரி பேசுனதுனால போயிருக்காங்க.
அப்போது யார் போனாலும் என்ன காரணங்கிறத அவங்க தான் சொல்லணும். போனவங்களுக்கு தான் உண்மை தெரியும். என் வீட்டில் என்ன பிரச்சனை எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு தெரியுமா? வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியுமா? நீங்கள் என்னை பற்றி ஒரு கற்பனை வச்சுருப்பீங்க. அந்த கற்பனைக்கு நீங்கள் ஒரு உயிர் கொடுப்பீங்க. அந்த உயிருக்கு ஒரு உருவம் கொடுத்து உருவம் கொடுத்து ஒரு உயிர் கொடுத்து அதை நீங்கள் பேசுவீங்க. அது இட்டுக்கட்டி பேசுறது. ஆனால் என் வீட்டில் என்ன பிரச்சனை எனக்கு தானே தெரியும். அப்போ நாம் தமிழர் கட்சிக்குள்ளே என்ன பிரச்சனைன்னு கட்சியின் நிர்வாகிகளுக்கு தான் தெரியும். ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய மனைவியை பொதுச் செயலாளர் அறிவித்தாலும் யாரும் சீமான் தம்பிகள் யாரும் சாப்பிடாம இருக்க போகிறதில்ல, உண்ணாவிரதம் இருக்க போகிறதில்ல, கொடி பிடிக்க மாட்டேன்னு சொல்ல போகிறதில்ல, கோஷம் போடாமல் இருக்க போகிறதில்ல, தேர்தலில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு வாக்களிக்காமல் இருக்க போகிறதில்ல. ஃபார் your kind information, கழக உடன்பிறப்புகளே, ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய மனைவியை பொதுச் செயலாளர் என்று அறிவித்தால் கூட அவர் அறிவித்த அந்த மேடையிலே பலத்த கைத்தட்டல்கள் இருக்கும், மிகுந்த வரவேற்பு இருக்கும். அடுத்தடுத்த கூட்டங்கள் அந்நியார் பேசும் பொழுது மிகுந்த ஆதரவு இருக்கும். முன்பை விட நாம் தமிழர் கட்சிக்கு அதிக வாக்காளர்கள் உருவாகுவார்கள். குறிப்பாக மகளிர் வாக்காளர்கள் உருவாகுவார்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை, இதில் எந்த மாற்றமும் இல்லை. சீமான் தம்பிகள் தயாராக இருக்கணும். எங்களுக்கு தேவை அண்ணன் என்ன சொல்றாரு, ஒபே the rule, obey the ஆர்டர்னு மாதிரிக்க நாங்கள் காத்திருக்கோம். கழக உடன்பிறப்பு இதை வச்சு கவலைப்பட்டு கதற வேண்டாம். அப்படி கதறதா இருந்தால் முதல்ல உதயநிதிக்கு எப்படி பதவி வந்துச்சு? ஏன் இன்பநிதி வராமல் அரசு விழா நடக்க மாட்டேங்குது? தமிழறிஞர் ஏதோ அண்ணா வந்தார், அண்ணாக்கு பின்னாடி மேஜை இடையில போனார், பேச்சுவார்த்தை ஏதோ பண்ணாங்க, என்னத்தையோ ஒன்று. ஆக மொத்தம் அந்த காலத்தில் எம்ஜிஆர் கூட இருந்தார், ஒரு கட்சி தொடங்கினா கூட இருந்தார், ஏதோ வந்துட்டாருன்னு வச்சுக்கிடுவோம். அவருக்கு பிறகு அவர் மகன், அப்புறம் அவர் மகன், அப்புறம் அவர் மகன், 4 தலைமுறையாக சிவராட்சி சித்த வைத்தியசாலான்ற மாதிரி வருவாங்க. அதுக்கு நீங்கள் பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் சீமானண்ண கட்சியில் என்ன இருக்குதுங்கிற என்ன நடக்குதுங்கிறத உங்களுக்கு தேடுவீங்க. எப்படியா எப்படியா இதெல்லாம் உங்களுக்கு? அது 4 தலைமுறையாக ஒரு குடும்பம், ஒவ்வொரு தொகுதியிலையும் 4 தலைமுறையாக ஒரு எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏயோட வாரிசுகள், அவங்க கூட அடித்த கொள்ளை, அதை பாதுகாக்க பல காலேஜு, பல ஸ்கூலு, கெட்டி வியாபாரம், அதெல்லாம் எவனும் பேச மாட்டீங்க. என் மன சான்றின்படி நான் பேசுகிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய மனைவியை பொதுச் செயலாளராக அறிவித்தால் என்னுடைய ஆதரவு அந்த கட்சிக்கு சத்தியமாக அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் கூடவே இருந்து அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பேசுகிறாங்க, இந்த டைமில் என்ன யோசிக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எந்த புத்தகத்தை படிக்கிறாங்க, இந்த கருத்தை எப்போ எதை பேசுகிறாங்கிறதெல்லாம் வெளியிலேருந்து பார்க்குற நம்ம விட கூடவே இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக தெரியும். கூடவே இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக தெரியும். கட்சியினுடைய கட்டுப்பாடுகளோ நடப்புகளோ, எவ்வளவு கட்சியினுடைய வரவு செலவுகளோ, எந்த கூட்டத்தில் யார் இது பண்ணுறாங்க, எந்த இதில் யார் உள்கட்சியில் யார் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை பேசுகிறாங்க, யார் எதிர்ப்பு பேசுகிறாங்க, யார் ஆதரவு பேசுகிறாங்க, ஏன் எதிர்க்கிறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஒரு தொகுதியில் பார்த்துருப்போம். ஆனால் ஒட்டுமொத்தமாக 234 தொகுதியில் டிஸ்கஷன் பண்ணும்போதோ, அண்ணன் சீமான் வீட்டில் இருக்கும்போதோ, அலுவலகத்தில் இருக்கும்போதோ, எப்போவோ இருக்கும்போதுனால பெரும்பான்மை நேரங்களில் அவருடைய மனைவி தான் கூட இருக்கிறாங்க. அப்போ வெளியிருந்து பார்க்குற நிர்வாகிகளோட அவங்களுக்கு தான் அதிகமாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய மனநிலை தெரியும். இந்த தொகுதியில் இவர் இப்படி ஒர்க் பண்ணுவார், அவருடைய பேச்சு இப்படி இருக்கும், அவர் இப்படி தான் ஹேண்டில் பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் அண்ணன் சீமானவர்களுக்கு எப்படி தெரியுமோ அதே அளவுக்கு இவங்களுக்கும் தெரியும். உண்மைதானே, நான் அதுவும் தப்பாக சொல்லலையே. கிட்டத்தட்ட ஒரு பிஏ மாதிரி கூடவே இருக்காங்க, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி கூடவே இருக்காங்க. பொதுச்செயலாளர் அறிவிச்சா என்ன போச்சு? அதிமுகவில் அம்மாவுக்கு பிறகு சின்னமான போய் காலில் விழுந்தாங்க. அப்படியே நாம் தமிழர் விழப்புறாங்க? அப்படி ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஏன் அதிமுக வருத்தப்படுறீங்க? ஏன் அதுக்கு திமுக வருத்தப்படுறீங்க? எதுக்கு காங்கிரஸ்கார வருத்தப்படுறீங்க? சரி, இதெல்லாம் தாண்டி விசிக ஏன் வருத்தப்படுறீங்க? உங்களுக்கு தான் ஒரு குடுப்பனையே கிடையாது. பல்லு இருக்கும் பக்கோடா சாப்பிட்றான்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கடைசி 2 சீட்டு தான். நீங்கள் 3 சீட்டு 4 சீட்டுக்கும் போக போகிறதில்ல, துணை முதல்வர் ஆக போகிறதும் இல்லை. அப்புறம் யாரை பொதுச் செயலாளராக நாம் தமிழர் கட்சி அறிவித்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, இந்த வீடியோ ரொம்ப நேரம் பேசி உங்களுடைய நேரத்தை கெடுத்துன்னு நினைக்கிறேன். என் மன ஆதங்கங்களை என் மன கருத்துக்களை பேசியிருக்கிறேன். சரியும் இருக்கலாம், தப்பும் இருக்கலாம். சரியாக இருந்தால் எடுத்துக்கிடுங்க, தப்பாக இருந்தால் விட்டுருங்க. நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுடைய மனைவி பொதுச் செயலாளராக வந்தால் பொறுப்பேற்றால் அதற்கு பிறகா அதிகமான மகளிர் கட்சியில் இணையறதுக்கும் புதிய வாக்காளர்களை வர்றதுக்குமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வரணும் அப்படிங்கிறத அந்த வீடியோ வாயிலாக ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.